வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன சமையல் உங்கள் வீட்டில்? மாவரி காய்விடா. ஆ
இல்ல போன வச்சு எனக்கு.
செல்லம் செல்லம், தாத்தா செல்லம், பாட்டி செல்லம், அம்மா செல்லம். ஓகே, என்ன சமையல் நம்மள இன்னைக்கு? பிரிஞ்சி, அப்புறம் சாப்பாடு, ரசம், கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு ஃப்ரை. இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. அடுத்து BIGG BOSS start ஆகிருக்கு. BIGG BOSS பற்றி பேச சொல்லி கமெண்ட்லேயே சொல்லியிருந்தீங்க. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. யார் பேரும் எனக்கு சரியாக தெரில. அதில் ஃபேட்மேன் ஒருத்தர் வருவார், மகாலட்சுமியோடைய ஹஸ்பண்டு. அவர் நான் பார்த்து பேசியிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து அவரை என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல மனிதர். எப்படி சொன்னால், மன உளைச்சல்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருந்தேன். அந்த ஷார்ட் ஃபிலிம் ப்ரொமோஷனுக்கு யாருமே ப்ரொமோஷன் தரமாட்டேன் சொல்லிட்டாங்க. சித்ரா லக்ஷ்மணன் டைரக்டர் சித்ரா லக்ஷ்மணன் போய் பார்த்தேன். இல்லைப்பா இதெல்லாம் அவர் இன்னும் சேனல் வச்சுருக்காரு, ஏதோ ஒரு சேனல் வச்சுருந்தார், சினிமா சம்மந்தப்பட்டது ஏதோ சேனல் வச்சுருந்தார். அந்த சேனலை கொஞ்சம் எனக்கு ப்ரொமோஷன் பண்ணுங்க சொன்னால் பணம் வாடன்ட்டார். நிறைய பேர்கிட்ட கேட்டோம், ப்ரொமோஷன் பண்ணல. அப்புறம் என்ன ப்ரொமோஷன் பண்ணது வந்து சுட்டி டிவி அரவிந்த், அவர் அந்த மன உளைச்சலை பற்றி பேசியிருந்தார். அடுத்து வந்து நம்ம ஃபேட்மேன் அவர்கிட்ட போயிருந்தார், ரவீந்தர். அங்கே போனால் வெளியே உட்கார சொன்னார். நான் அப்புறம் டைரக்டரு, மியூசிக் டைரக்டர்லாம் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு படம் வந்து மன உளைச்சல், நீங்கள் பார்த்துருக்கீங்களா தெரில, 1 லட்சம் வியூஸ் போயிருக்கு. அப்போ பார்த்ததுக்கு வெளியே உள்ள யார் கூட பேசியிருந்தார் அவர், ரவீந்திரன்றவர், அவர் ஆஃபீஸில். அப்புறம் அவங்க போக சொல்லிட்டு எங்களை வர வச்சார். ஆ வாங்கப்பா உள்ள வாங்கப்பா, நான் ரொம்ப மரியாதை பேசினார். வந்து உட்கார்ந்தோம், எங்களை எல்லாரும் காஃபி கொடுத்தாரு, காஃபி கொடுக்க வச்சார். அப்புறம் சொன்ன இந்த மாதிரி மன உளைச்சல் படம் எடுத்திருக்கோம், கொஞ்சம் ப்ரொமோஷன் இதெல்லாம் பண்ணலாம் அப்போ பக்கத்து ஃபோட்டோலாம் எடுத்துனாங்க. அந்த ஃபோட்டோ நான் இருக்கா எனக்கு தெரியல, இருந்தால் நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். மன உளைச்சல், அப்புறம் வந்து my name is சொல்லிட்டு 2 படத்துக்கு பண்ணார் அவர். நல்லா பேசினார் அவர், உயர்ந்த மனிதன், ஃபேட் மேன் ஆல். அவர் பக்கத்தில் நான் நிற்கிற கோழி கொஞ்சம் மாதிரி இருந்தேன், அவ்வளோ ஃபேட் இதுவாக இருந்தார், செம்ம ஹைட்டுன்னு சூப்பராக இருந்தார் ஆள். நல்ல மனிதன், நல்லா பேசினார். ஃபஸ்ட்டு தான் அவர் BIGG BOSS உள்ளே வந்தார். பார்த்தோன்னே ஓ நம்ம தலைவர் வந்துட்டாருன்னு நினச்சேன். அடுத்து நம்மளை அவ்வளோ நம்மளுக்கு தெரியாது. TV Vijay TV serial actor எல்லாமே வந்திருந்தாங்க. எல்லாமே எல்லாம் விஜய் டிவி சீரியல் ஆக்டர் தான். எனக்கு பேர் சரியாக தெரில, போக போக தான் பேரும் தெரியும், எப்படிப்பட்ட கேரக்டர், எப்படி சண்டை போடுறாங்க BIGG BOSS உள்ளன்னு தெரியும். என் மருமகளுக்கு என்ன ஆசைன்னா என்ன பிக் பாஸில் போன்றாங்க. நான்லாம் BIGG BOSS போனால் ஒரு வாரத்தில் தேடி விட்ருவாங்க, இந்த ஆள் நான் தொண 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 பேசுகிறான்ட்டு. ட்ரை பண்ணிட்டுங்களேன், பேரை கற்று வெளியே வந்துடுவனோ தெரில. என்ன ஒரு ஆசை இருக்குது அதை உள்ளே போகணுன்ட்டு என் மருமகளுக்கு. அதில் அந்த என்ன ரவுண்டு அது Freeze ரவுண்ட் இருக்கணுமா?
Freeze round.
நான் ஃப்ரீஸ் இருக்கிறப்போ மருமக பேரெல்லாம் உள்ளே வரணும், அந்த ஆசை இருக்குது அவங்களுக்கு. நிறைவேறினா சந்தோஷம்தான். Right, okay. அப்புறம் BIGG BOSS பற்றி பேசுறதுன்னா, போன BIGG BOSS ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் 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 ஜாஸ்தியாகி கடைசியில் வந்து அடிதடி வரைக்கும் வந்துச்சு. நிக்சன், அப்புறம் நிறைய பேர். ஆனால் பிக் பாஸ் பேர் மறந்து போய்டு, அந்த சமயம் தான் ஞாபகம் இருக்குது. மறக்க முடியாத சில பேர்கள்னா ஓவியா. பிக் பாஸ்னால ஓவியா பயங்கர ஃபேமஸ் ஆகுமா. ஒரு நல்ல கேரக்டரு. ஒரு ஒஸ்ட்டு கேரக்டர்னால் யாருன்னா உங்களுக்கு தெரியும், அது பேரை சொல்லணும் அவசியம் கிடையாது. ஸோ அவங்க கேரக்டர் அப்படியே வெளியே. ஆனால் உள்ளே போனவங்க எல்லாம் சொல்லுவாங்க, என்ன உள்ளே போய் என்ன பண்ண போகிறேன்? நான் நானாக தான் இருக்க போகிறேன். அப்போனா நீயா இல்லாமல் வேறு யாருனா இருக்க போகிறீங்க. அதே டைலாக் தான் விட்டாங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் போனாங்க. எனக்கு நிறைய பேர் தெரில. அதில் நடிகர் பேர் என்ன அவர்?
யாருங்க?
பழைய நடிகர் ஒருத்தர் போயிருந்தார். நடிகர் உள்ள ஒருத்தர் நடிகர் வந்தார்.
இப்போவா இல்லை நேற்று எபிசோட்ல?
இப்போ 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 நடிகர், சினிமா நடிகர்,
யாரு
காத்தடிக்குது காத்தடிக்குது காசி மேட்டு அந்த படத்தில் வந்து வில்லன் நடிச்சிருப்பாரு.
அவர்? இப்போ நேற்று வந்திருக்காரு.
ஆமாம்,
அப்படியா? இல்லையே.
ஐயோ பேர் மறந்துட்டேன். நல்லா நடிப்பார் அவரு.
சொல்றீங்க? நேற்று நானும் ஃபுல் கண்டஸ்டன்ட் பார்க்கல.
ஒரு நிமிஷம் இருங்க, அவர் பேர் மறந்துட்டேன். நேற்று நான் தான் சொன்னேன், பேரே நான் தான் சொன்னேன், அவர் பேரே நான் தான் சொன்னேன். ஓ இவரா சொல்லிட்டு இப்படி இப்படி திரும்பி இப்படி திரும்ப வரேன்.
நேற்று தான் சொல்ல, நேற்று இப்போ போட்டது
நேற்று தான் விஜய் சேதுபதி. ஆ என் பேரை மறந்துட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
அதான் இப்போ எல்லார் பேரும் ஒரு ஞாபகம் இல்லை. நான் ரவீந்தர் சார் பேர், அப்புறம் வந்து அந்த விஜய் சேதுபதி படத்தில் வந்து விஜய் சேதுபதி மகளாக நடிச்சிருப்பாங்க ஒரு பொண்ணு, அவங்களும் வந்திருக்காங்க.
எல்லாருமே விஜய் டிவி சீரியல்.
அவங்க பேரும் வாயில் வரல எனக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பேர். வேறு என்ன உங்கள் பேர் ஞாபகம் இருக்கா? அதில்
எல்லாமே விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் தான்.
எல்லாம் விஜய் சீரியல் ஆர்டிஸ்ட். சரி பார்க்கலாம்.
செல்லம்மா சீரியலில் வரவங்க, அப்புறம் பாக்கியலட்சுமி சீரியலில், அப்புறம் வந்து பாரதி கண்ணம்மா, அதுக்கப்புறம் எல்லாமே சீரியல் ஆர்டிஸ்ட்டு தான் எல்லாருமே. நார்மலான நார்மலான விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் இல்லாமல் நார்மலாக வந்தவங்க ஒரு 2-3 பேர் இருப்பாங்க, அவ்வளோதான்.
எல்லாமே நார்மலாக.
மற்ற எல்லாருமே இவங்க தான்.
ஒல்லியாக ஒரு பையன் வந்தான்.
சுனிதா வந்திருக்காங்க, விஜய் டிவி ஆர்டிஸ்ட் தான்.
சுனிதா வந்திருக்காங்க. அவங்க தமிழ் கிடையாது, தமிழ் அழகாக பேசுவாங்க சுனிதா.
ஜாக்லின், தீபக், ஜாக்லின் எல்லாமே எல்லா சீரியல் ஆர்டிஸ்ட் தான்.
தீபக், ஜாக்லின், கரெக்டு கரெக்ட். எல்லாமே விஜய் டிவி ஆர்டிஸ்டாக தூக்கி விஜய் டிவி பிக் பாஸில் போட்டிருக்காங்க. பப்ளிக்னு பார்த்தா 2 பேர் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
2-3 பேர் இருக்காங்க, அவ்வளோதான்.
ஆமாம், இந்த கும்பலை நான் போய் தான் என்ன ஆயிருக்கும்? எல்லாருக்கும் பிக் பாஸ் போகணுன்னு ஆசை. நான் பிக் பாஸ் போனால் இல்லையா தெரியாது. அவர் தான் முயற்சி பண்ணுவேன். கமல் அசோசியேட், அது ஏதோ ஒரு ஏதோ பேருங்க, கருண் அசோசியேட் ஒன்று, கமல் கருண் அந்த அசோசியேட் போய் கேட்க சொல்லிக்கிறாங்க. போய் பார்க்கலாம். நான் பிக் பாஸில் போனேன்னு வச்சுக்கேன்,
என்னங்க?
ஒரே வார்த்தை, அந்த suresh babu கன்ஃபெக்ஷன் போனாங்க, நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க அப்படி சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஏன்னா நம்ம வேலையை பேசுகிறது தானே. ரைட், ஓகே, பார்க்கலாம். நான் உண்மையிலுமே பிக் பாஸாக வர நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சுரேஷ் பாபுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஹேஷ்டாக் சுரேஷ் பாபு போட்டு கோ என்ன சொல்லுவாங்க, கோ பிக் பாஸ் சுரேஷ் பாபு சொல்லுங்கள். அப்புறம் come Suresh Babu big பாஸ்லேருந்து சொல்லுவீங்க. ரைட், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நான் போனால் சினேகன் சார் இருக்கிறப்போ பிக் பாஸில் ஃப்ரீஸ் ரவுண்டில் நிற்கிறப்போ தமிழ்நாடே கதறி கதறி இருந்துச்சு.
அவங்க அப்பா வந்தார்.
அவங்க அப்பா உள்ள வந்தார். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அந்த பாட்டு போடுற அவங்க அப்பா வருவார். சினேகன், சக்தி, ஜூலி, அதெல்லாம் ஒரு பேர் ஞாபகம் இருக்கு பாருங்க. அந்த அந்த பிக் பாஸ்னா ஃபர்ஸ்ட் பார்ட் தான் வெயிட். அது உள்ள என்ன நடக்குது தெரியாமல் அவங்க இருந்தாங்க. காயத்ரி, அப்புறம் வேற யாரு,
வெங்கட் வெங்கட் கணேஷா?
சக்தி,
முட்டை கணேஷ்னாங்களே.
முட்டை கணேஷ். தியானம் பண்ணுவார், முட்டையை சாப்பிடுவார் அவர் கணேஷ். அப்புறம் நல்ல பேர் ஆரவ், ஆரவ் சினேகன், ஆரவ் சினேகன் வந்தாங்க.
அவர் தான் வின் பண்ணது.
நான் சினேகன் வின் பண்ணேன்னு பார்த்தாங்க.
நமிதா இருந்தாங்க.
அப்புறம் ஆரவ் ஒரு படம் நடித்தார். அந்த படம் என்ன படம் அது? குப்பத்து ராஜான்னு ஒரு படம் பண்ணார். அந்த இடமும் தெரில, போன தரமும் தெரில. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸில் பிரபலமானவங்க யாருன்னா பிரபலமாக இருக்காங்களா கேட்டால் கிடையாது. ஹானஸ்ட், பயங்கர ஹானஸ்ட் யாருன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸில் ஆரி பிரதர்லாம் பயங்கர ஹானஸ்டாக இருந்தார். ஜெனுனாக பேசினார். ஆரோவுக்கு ஒரு ஆரோ ஆர்மின்னு கிரியேட் ஆச்சு. பிக் பாஸில் வந்து ஓவியோ ஆர்மின்னு சொல்லி கிரியேட் ஆச்சு. நம்ப மாட்டீங்க, பிக் பாஸ் வந்த புதுசில் கொஞ்ச நாளில் என் ப்ரொஃபைல், வாட்ஸ்அப் ப்ரொஃபைலில் ஓவியா ஃபோட்டோ தான் இருந்துச்சு தெரியுமா? ஓவியா ஃபோட்டோ நான் ப்ரொஃபைலாக வச்சிருக்கேன்னா பார்த்துங்க, அந்தளவு ஓவியா பிடிச்சிருந்துச்சு.
அந்த அளவுக்கு எல்லாரையும் அவங்க மட்டும் தான் உண்மையா இருந்த மாரி இருந்தது எனக்கு. ஃபேக்கா இல்லாம.
ஆமாம், நடிக்கல, அவங்க அப்படியே தான் இருந்தாங்க.
ஆமா.
அதெல்லாம் நடிச்சாங்க பாருங்க ஓவியாக்கு ஆப்போசிட்டில். ஓ, அவன் பேரெல்லாம் சொன்ன ரொம்ப
ஆஹா, ஆப்போசிட்ல நடிக்கல. அவங்களோட உண்மை கேரக்டர் அதுதான். அத தான் பண்ணாங்க அவங்களும்.
அது நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி.
ஆமா.
நான் அந்த மாதிரி கேரக்டரு.
அதுல யாருமே நடிக்கல. அவங்கவங்களோட உண்மை கேரக்டர் தான் அதுல.
ஏன்னா ஃபஸ்ட் பார்ட் வந்து இந்த மாதிரிலாம் ரெக்கார்ட் ஆகும், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் செய்வாங்க தெரியாது.
ம்.
செகண்ட் பார்ட் கொஞ்சம் உஷாரானாங்க. தேர்டு ஃபோர்த்
மெயினா என்ன தெரியாதுன்னா, மெயினா அவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா, குறும்படம் போட்டு காட்டுவாங்கன்னு தெரியாது.
தெரியாது. குறும்படம் கமல் ஆரம்பித்தது அதில் தான். இப்போ எல்லாம் தப்பான குறும்படம் போட்டுறாங்க. நாமளும் குறும்படம் எப்படா, ஆனால் வேற லெவல் கமல் ஆண்டவர் வேற லெவலில் பேசியிருந்தார். பிக் பாஸ் நீங்களே சொல்லுங்கள், இத்தனை பிக் பாஸ் சீசன் போச்சு இல்லையா, அது உங்களுக்கு பிடிச்ச பிக் பாஸ் பகுதி அது நீங்களே சொல்லுங்கள்.
சீசன்
எனக்கு வந்து ஓவியா இருந்த பார்ட் மட்டும் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
1 தான் அது. சீசன் 1.
1 அதாவது உள்ளே எப்படி இருக்கணும் ஏது இருக்கணும்னு யாருக்கும் தெரியாது, இருக்கிற மாதிரி தான் இருந்தாங்க எல்லாமே, டிஃப்ரெண்ட்டெல்லாம் யாரும் இல்லை. செகண்ட் உஷாராயிட்டாங்க, தேர்ட் ரொம்ப உஷாராயிட்டாங்க, ஃபோர்த்து உஷாராயிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுடைய கேரக்டரு அப்படி உண்மையில சண்டை போட்டு வந்து
ரொம்ப நாள் நடிக்க முடியாது. உண்மை அதாவது வந்து ரொம்ப நாள் நடிக்க முடியாது. ஒரு 10 நாளுக்கு மேல நடிக்க முடியாது. அவங்க உண்மை கேரக்டர் வெளிய வந்துரும். உங்களுக்கு வந்து 10 மணி நேரத்துக்கு மேல.
10 மணி நேரம் ஓடத்தில் உட்கார மாட்டேன். இந்த மலேசியா நான் கூட்டின்னு போனாங்க, அவர் பிரதர் கூட போயிருந்தேன். சீட்டில் உட்கார முடியல என்னால். எந்திரிப்பேன், ஒன்றுக்கு வராது, எந்திரிப்பேன், அப்படியே போவேன், பாத்ரூம் திறப்பேன், மூடுவேன், இந்த பக்கம் போவேன். இப்போ போகிற பிஸ்னஸ் கிளாஸ் அங்கே ஒரு கிளாஸ் இருக்குது, அங்கே ஓப்பன் பண்ண ஒரு ஏரோஸ்டர் கிட்ட குட் மார்னிங்மா, what சாப்பிட்டீங்களா, இங்கிலீஷில் ஏதோ தெரிஞ்ச இங்கிலீஷ்லேயே பேசுவேன். Open the door, oh Coke bottle Pepsi bottle லைனாக இருக்கும். நான் கேட்பேன், how to manage, how many things இந்த கபோர்ட், அதெல்லாம் கேட்பேன். அந்த பக்கம் போவேன், ப்ரெட்டு சுட்டுன்னு இருப்பாங்க. அங்கே ஏரோஸ்டர் போவேன், வருவேன், போவேன். கூட்டின்னு போனேன், சார் ஒரு இடத்துல உட்காருங்க சார், நம்மளால் ஒரு இடத்துல ஒரு 10 நிமிஷம் மேலே உட்கார முடியாது. அது என் ஒய்ஃபு கூட தெரியும்ல.
ஆமா. இப்ப ப்ரோகிராம் போயிட்டு கூட நீங்க பண்ணீங்களே ஒரு அலப்பற.
ஐயோ ஐயோ, அந்த டி நகரில் அந்த தேனாம்பேட்டை எதிர ஒரு ப்ரோக்ராம் போயிட்டேன். போயிட்டு அவர் என்ன சொன்னார், அண்ணா சுரேஷ் டிஆர்ண்ணா தயவு செஞ்சு மேக்கப் போட்டுன்னு உள்ளே இருங்கண்ணா.
திடீர்னு சர்ப்ரைஸா தான் நீங்க வெளிய வரணும். நீங்க வந்து எல்லா பப்ளிக்கோட சேர்ந்து நின்னுட்டு இருக்கீங்க. அந்த மாரி இருந்தா யாருக்கும் சர்ப்ரைஸ் இருக்காது.
என் ஒய்ஃபு கூட்டின்னு போயிட்டேன். நான் மேக்கப் போட்டு வேர்த்து தூங்கலாம் அப்படியே வெளியே போனேன். என்னோட செல்ஃபி எடுத்துக்கினாங்க, அப்படியே பேசுறதுக்கு வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்துருக்கேன் எடுத்தேன்.
அவரு திடீர்
அவருக்கு இங்கே கிட்ட மேடம் அவர் உள்ளே போக சொல்லுங்க மேடம். ஏன்னா ஆக்சுவலாக அவர் சொல்கிறது கரெக்டாக, மேக்கப் போட்டுன்னு ரூம் விட்டு வெளியே வரக்கூடாது. திடீர்
யாருமே வரல. நீங்க தான் ஒரு இடம் உட்காராம சுத்திக்கிட்டே இருந்தீங்க.
நான் வீடியோ எடுக்கணும்ல அண்ணா, அண்ணா உள்ள டிஆர்ண்ணா உள்ளே போங்கண்ணா, நம்மளுக்கு 10 நிமிஷம் மேலே இடத்துல உட்கார முடியாது.
10 நிமிஷம் இல்ல, 5 நிமிஷத்துக்கு மேலேயே உட்கார முடியாது.
என் கேரக்டர் நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையா அதையும் சொல்லுங்கள். ஃபைனலாக ஒன்று கேட்டுக்கிறேன், அடுத்த பிக் பாஸ்ல நான் உள்ளே போகலான்னு ட்ரை பண்ணுறேன், போகலாமா வேணாமா அது மட்டும் சொல்லுங்கள். போனால் உருப்பிடுவோனா தெரில எனக்கு எப்படின்ட்டு. ஆனால் உள்ள ஒரு எண்ணம் போனால் செமையாக என்டர்டெயின் பண்ணுவேன், என்டர்டெயின்மெண்ட் நல்லா பண்ணுவேன் எல்லாரையும். இல்லை மேஜிக் பண்ணுவேன், மிமிக்ரி பண்ணுவேன், கதை சொல்லுவேன், ஜோசியம் சொல்லுவேன், டான்ஸ் ஆடுவேன், டிஆர் மாதிரி பண்ணுவேன், மன்சூர் அலிகான் சார் மாதிரி எல்லார் மாதிரியும் என்னால் என்டர்டெயின்மெண்ட் பண்ண முடியும்.
டான்ஸ் ஆடுவீங்க. அது இல்லாம நீங்க வந்து உங்களுக்கு எல்லா விதமான குக்கிங் தெரியும்.
எல்லா குக்கிங் பண்ணுவேன். ஸோ எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் பிக் பாஸ் உள்ள போக முடியாது. அது போகிறதுக்கு நிறைய ஃபாலோ என்ன எனக்கு தெரியலைங்க, எனக்கு கரெக்டாக சொல்ல தெரில. போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா. அது என்ன சொன்னோம், ப்ரொஃபைல் தரணும். அது எடுத்துன்னு போயிட்டு ப்ரொஃபைலில் விஜய் டிவி ஆஃபீஸ் தரணுன்னாங்க. விஜய் டிவி ஆஃபீஸ் நம்மளை சேர்க்க மாட்டேங்கிறாங்க, கிட்ட போயிட்டு திருத்தி விட்டாங்க. சரி அடுத்த வாட்டி விஜய் டிவியில் போயிட்டு எப்படின்னா பிக் பாஸில் உள்ள போக ட்ரை பண்ணுறேன். அங்கே எடுத்து நான் தான் டடடான் சூரிய ஃபஸ்ட்டு காமிப்பாங்க, அடுத்து என்ன காமிப்பாங்க, அப்புறம் பேரங்க எல்லாரும் காமிப்பாங்க.
100 நாள் எல்லாம் நீங்க சூரிய விட்டு எப்படி இருப்பீங்க?
இருக்க முடியும்.
நீங்க எங்களெல்லாம் விட்டு கூட இருப்பீங்க. ஆனா சூரிய விட்டு இருக்க முடியாதுல்ல.
இன்னைக்கு காலையில் சூரிய உடம்பு சரியில்லாமல் போச்சு, ரொம்ப பேஜாராயிடுச்சு எனக்கு. இப்போ நான் காலையில் வேண்டிக்கிறேன் சாமி, வந்து சாமி கதவை திறந்துன்னு சாமி வேணேன், சூரிய கண்டு சரியாச்சுன்னா திருப்பதி மொட்டாச்சிக்கிறேன்ட்டு. இப்போ உள்ள வந்து உட்காந்துருக்கான். இப்போ சொன்ன மாதிரி புரட்டாசி மாதம் முடிஞ்சு ஒரு 10-15 நாள் டைம் கிடைக்கிறப்போ டிக்கெட் புக் பண்ணிட்டு போய் மொட்டாச்சின்னு வந்துடுவேன். அந்த பெருமாள்
புரட்டாசி மாசம் முடிச்ச உடனே போங்க. அப்பதான் கொஞ்சம் புரட்டாசி முடிஞ்சதுக்கு அப்புறம் போங்க.
புரட்டாசி முடிச்சுட்டு ஒரு 2-3 ப்ரோக்ராம் முடிச்சுட்டு அந்த அந்த டிக்கெட் புக் பண்ண டேட்டில் திருப்பதி போயிட்டு வந்து திருப்பதி போய் மொட்டாச்சு. நான் மொட்டாச்சு நீங்கள் பார்த்தது இல்லையா, ரொம்ப நாள் இருக்கும்ல. மொட்டாச்சு தாடி எடுத்துன்னு வச்சுக்கேன், வேறு லெவலில் இருப்பேன். சந்தன தாடி நிற்கிறவங்க எதுக்கு எப்படின்னு பாருங்கள். அந்த suresh babu வேற மாதிரி இருப்பார். ஏடுல கொண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா, நீ தாம்பா காப்பாற்றணுங்களே.
அப்படி வேண்டிக்கிறேன். ஒரு வேளை பிக் பாஸ் நான் போனால் பிக் பாஸ் போயிட்டு வந்து திருப்பி மொட்டை அடிச்சுன்னு வேண்டின்னு இருக்கேன். இப்போ உங்களுக்கோசரம் வேண்டிக்கிறேன். கோவிந்தா கோவிந்தா. அடுத்த வருஷம் நான் பிக் பாஸ் உள்ளே போயிட்டு வெளியே வந்தேன்னா திருப்பதி வந்து மொட்டை அடிச்சுக்கிறேன் மறுபடியும். ஓகேங்களா? பெருமாள் கிட்டே சொல்லிட்டேன், உங்ககிட்டே சொல்லிட்டேன். பார்க்கலாம் அடுத்து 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 பிக் பாஸில் என்னென்ன நடக்குதுன்ட்டு. இன்னும் பேர் தெரியலனா கூட ஒரு நாள் கெஸ் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சொல்லுங்க, சொல்லுங்கள்.
ஹாய் சங்கீதியா.
ஆ
இப்போ வந்த கண்டஸ்டன்ட்லேயே வந்து யாரை உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஆ
யார் வந்து லாஸ்ட் வரைக்கும் வருவாங்க?
ஆ
யார் வந்து டெரிஃபிக்காக சண்டை போடுற மாதிரி தோணுது? யார் வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணுவாங்க அப்படியெல்லாம் நினைக்கிறீங்க? நீங்கள் பார்த்து சொல்லுங்க.
எனக்கு எதுவுமே நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியல.
எதுவுமே தெரியல.
எனக்கு வந்து தெரிஞ்ச அந்த நடிகர் அவர் இருக்கார், நிறைய படம் நடிச்சிருக்காரு.
யாரு? ரஞ்சித் சொல்றீங்களா?
ஆ ரஞ்சித் பிரதர், ரஞ்சித் பிரதர் அதான் சொன்னேன்.
ரஞ்சித்.
ரஞ்சித், ரஞ்சித் நடிகர் ரஞ்சித்.
நீங்க கேட்டோன்னே எனக்கு வில்ல நடிகர் சொன்னீங்கல்ல, அவருமே இப்போ சீரியல் ஆர்டிஸ்ட் ஆயிட்டாரு.
ஆ ரஞ்சித் ஃபேட்மேன்.
அவர் தான் இப்போ இது பாக்கியலட்சுமி சீரியல் நடிச்சு ரஞ்சித். அவங்களெல்லாம் தெரியும் உங்களுக்கு இல்லை?
அப்புறம் வேற வேற
எல்லாம் சீரியல் ஆர்டிஸ்ட் தான்.
இந்த கோயில் போயிட்டு வந்தேன் அவங்க கல்யாணத்தப்போ, விஜயோட ஃப்ரெண்டு சஞ்சியோட கல்யாணத்துக்கு போகிறப்போ எல்லா ஆர்டிஸ்டும் நான் பார்த்தேன்.
ஆ, ஜாக்லின் இருந்தாங்க.
ஜாக்லின், இன்னொருத்தர் காம்பியர் பண்ணுவார், அவர் பேர் தீபக்.
யாரு? தீபக்.
தீபக்கையும் பார்த்தேன். அவங்க நேரில் பார்த்துருக்கேன், நேரில் பார்த்து நான் பேசியிருக்கேன். நம்ம சஞ்சியோட கல்யாணம் வந்து நம்ம முருகர் கோயில் நடந்துச்சு. எங்கன்னா பாம்பன் சாமி பேக் சைடில் அறுபடை முருகன் கோயில் நடந்துச்சு. அப்போ நான் போயிருந்தேன். அப்போல்லாம் இதுவே கிடையாது, நான் யூடியூபரே கிடையாது. சின்னதாக ஒரு மொபைல் வச்சுருந்தேன். அதில் போய் நல்லா குட்டி குட்டியாக இப்படி எடுத்தேன் அப்படி எடுத்தேன். அப்போல்லாம் சின்ன 5250 சொல்லிட்டு ஒரு மொபைல் வச்சுருந்தேன். அப்போ யூடியூப் கிடையாது, டிக்டாக் எதுவுமே கிடையாது. இந்த விஜய் டிவியில் கலக்க போகுது யார் அதெல்லாம் பார்த்துருக்கேன். அப்போ போய்ட்டு
ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ எல்லாருமே சீரியல்ல அந்தந்த கேரக்டரை பார்த்துருப்பாங்க. அந்த சீரியல்ல ஆக்ட் பண்ணுற கேரக்டரை பார்த்துருப்பாங்க. அந்த கேரக்டர் தான் அவங்களோட கேரக்டர்னு நம்மளுக்கு ஒரு அசம்ஷன்ல இருக்கும். ஆனால் வந்து அவங்களோட உண்மையான கேரக்டர் இதில் தெரியும்.
பார்க்கலாம். அடுத்து வரப்போகிற 100 நாளில் யார் யார் எப்படின்னு தெரியும். ஓகே, நேற்று பிக் பாஸ் பார்த்தவங்க சொல்லுங்கள், அந்த பிக் பாஸில் யாரை பிடிச்சிருக்கு, யார் ஃபைனல் வரைக்கும் வருவாங்கன்ட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள்.
எனக்கு என்னன்னா ஒன்று ஆச்சரியமாச்சு, இந்த செல்லம்மா சீரியலில் நடிச்சிருந்தாங்க அன்ஷிதான்னு ஒருத்தவங்க. அவங்க அந்த சீரியலில் வந்து அவங்க தான் வந்து ஹீரோயின். நல்லா சூப்பரான ஒரு கேரக்டர் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க குக் வித் கோமாளியில் வந்தோடனே ஃபர்ஸ்ட் நாளே வந்து என்ன இது சம்மந்தமே இல்லை அவங்க கேரக்டர்னு தோணுச்சு. அது மாதிரி தான் இப்போ இதில் வந்திருக்காங்க, பார்க்கலாம் எப்படி இருக்காங்கன்ட்டு.
பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் சீரியல் எதுவும் பார்க்கறதுல தெரியாது. இவங்க தான் சீரியல்லாம் பார்க்குறாங்க.
யாரு?
நீ கூட பார்க்க மாட்டேன், நீங்கள் பார்க்க மாட்டேன்.
நான் எங்க நான் பார்க்கறதே இல்லை இப்போ.
நீ பார்க்குற ஒரே சீரியல் சிறகடிக்க ஆசை.
அது கூட இப்போ பார்க்கறது இல்லை, நடு நடுவில் விட்டுட்டேன்.
ஆமாம்,
அதுவும் கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சோன்னு விட்டுட்டேன்.
நான் சுத்தமாக சீரியலை பார்க்க மாட்டேன். நான் பார்த்த ஒரே சீரியல் மெட்டி ஒலி, அவ்வளோதான்.
ஆமாம், நானும் அந்த மெட்டி ஒலி சீரியல் பார்க்காதவங்களே இல்லை, எல்லாருமே பார்த்தாங்க.
அது அப்புறம் எதுவும் பார்க்கல. எல்லாம் பார்த்துருப்பாங்க, ரொம்ப பிடிக்கும். ஓகே, ரொம்ப நேரம் பேசணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யார் பிடிச்சிருக்காங்க சொல்லுங்கள், யார் ஃபைனல் வரைக்கும் வருவாங்க சொல்லுங்கள். அடுத்த பிக் பாஸ் நான் போகலாமா அதையும் சொல்லுங்கள். நீங்கள் போகலான்னு சொன்னீங்கன்னா நான் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் ப்ரொஃபைல் கொடுத்துட்டு ஆனால் இருக்க முடியாது, சூர்யா விட்டு இருக்க முடியாத.
நான் பார்த்துக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க.
டெய்லி குளிப்பாட்டணும்ல அவனை. ஆனால் பிக் பாஸ் கிட்ட சொல்கிறேன், சூர்யா கூட்டின்னு வந்தாங்க பிக் பாஸ் வீட்டில் விட்டுருங்க.
ஏதாவது ஒண்ணு அரேஞ்ச் பண்ணுங்க.
டெய்லி நான் சூர்யா குளிப்பாட்டுன்னு சூரிய கூட நான் பார்த்துட்டுறேன். சூரிய என்டர்டைன் பண்ணுவான்.
ஆமா.
பிக் பாஸில் சூரிய போயிட்டான்னா அந்த ஒரு 30 நாள் ஒரு தடவை யூரின் டியூப் மாற்றணும். அவனும் நானும் உள்ளே எங்களுக்கு ரெண்டு பேரும் நான் உள்ளே போயிட்டேன்னு வச்சுக்கேன், தமிழ்நாடே என்டர்டைன் பண்ணுவோம். சூரிய டிஆர் மாதிரி பண்ணுவான், எம்ஜிஆர் மாதிரி பண்ணுவான், சிவாஜி மாதிரி பண்ணுவான். பார்க்கலாம், காலம் தான் பதில் சொல்லும். நானும் சூரியன் போனால் எப்படி இருக்கும் பிக் பாஸில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சொல்லுங்கள் கமெண்ட்டில். Thank you.